வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக நடத்தக்கூடிய இந்த ஆண்டுக்கான டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் கடந்த மாதம் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு அரசாணை வந்து தமிழ்நாடு அரசு வந்து அண்மையில் அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி அந்த தேர்வுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இந்த மாதம் இருபத்தி எட்டோட முடிவடையக்கூடிய நிலையில் அதற்கான எழுத்து போட்டித் தேர்வு வருகின்ற ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பை வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்பிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த போட்டித் தேர்வில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் எளிதாக வெற்றி பெறக்கூடிய வகையில் அவர்களுக்கு வந்து எந்த ஒரு கல்வி கட்டணமும் இல்லாமல் இந்த இலவச பயிற்சியானது ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாக நடத்தப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அரசாணையாக வெளியிட்டிருக்காங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கு தேர்வு எழுத தகுதி உடைய மாணவர்கள் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாக இந்த இலவச பயிற்சியில் வந்து சேர்ந்து பயன்பெறலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பை வந்து நமது தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதற்கான நோட்டிஃபிகேஷனை வந்து இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. நீங்கள் வந்து தகுதியுடைய நபராக இருக்குங்கிற பட்சத்தில் நீங்களும் இந்த இலவச பயிற்சியில் வந்து சேர்ந்து பயன்பெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு வந்து தமிழக அரசு வந்து ஏற்படு ஏற்படுத்தியுள்ளது. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.